Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
Trichy மாவட்டத்திலிருந்து கோவை மாவட்டத்துக்கு ஆறு வழி விரைவுச்சாலை திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபதாவது ஆண்டில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பாக சர்வே வேலைகள் மற்றும் மண் பரிசோதனைகள் நடந்தது. இப்படி இருக்க இப்போ இந்த திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலையில் ஆறு வழிச்சாலை பணிகள் எப்போது வரும் அப்படின்னு பொதுமக்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பணிகள் தொடங்கி கிடப்பில் போடப்பட்டிருக்கு. இப்படி இருக்க தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பில் இந்த பணிகள் எல்லாமே சீக்கிரமா தொடங்கணும் அப்படின்னு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த ஆறு வழிச்சாலையானது திருச்சி மாவட்டத்தை அடுத்த வண்ணாங்கோவிலிருந்து கரூர் மாவட்டம் பஞ்சம்பட்டி, சேங்கல், கரூருடைய தெற்கு தேக்கம்பட்டி வழியா கோவை மாவட்டம் சூலூர் வரைக்கும் அமைக்க ஆய்வுப் பணிகள் நடத்தப்பட்டுச்சு. ஆனா அதுக்கப்புறமா நிலம் கையகப்படுத்துவது உள்ளிட்ட எந்தவித பணிகளும் தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நடக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த பணிகள் சீக்கிரமா நடத்தணும் அப்படின்னு கோரிக்கை வந்திருக்கு. இப்போது இருக்கக்கூடிய கரூர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலை நாலு வழிச்சாலையா கூட இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய வருத்தம். இதனால இந்த சாலையில அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. ஸோ திருச்சி மாவட்டத்திலிருந்து கோவை மாவட்டத்துக்கு ஆறு வழி விரைவுச்சாலை பணிகளை விரைந்து தொடங்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. இதுக்கான வேலைகளை தொடங்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆறு வழிச்சாலை பணிகள் திருச்சியிலிருந்து கோவைக்கு உருவாகிற பட்சத்துல கோவை மாவட்டம் போகிற வழித்தடங்கள்ல எல்லாமே தொழில் நகரமா மாற வாய்ப்பு இருக்கிறதா அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு ட்ரில்லியன் பொருளாதாரம் கொண்ட மாநிலமா உயர்த்துறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு முதலீடுகளை ஈர்த்துட்டு வராரு. அந்த வகையில இந்த ஆறு வழிச்சாலை உருவாக்கும் பட்சத்துல பொருளாதார வளர்ச்சிக்கு மிகவும் உதவிகரமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த பகுதியை அதிக விரும்ப வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால இங்க முதலீடுகள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் சொல்றாங்க. ஸோ தமிழ்நாடு அரசு சீக்கிரமா இந்த திட்டப்பணிகளை செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. மறுபுறம் திருச்சியை கனெக்ட் பண்ண போற இன்னொரு முக்கியமான ஹைவே இருக்கு. அதுதான் chennai to trichy ஆறு வழிச்சாலை. இந்த chennai trichy இடையிலான பயணத்தை அஞ்சுல இருந்து ஆறு மணி நேரத்துல இருந்து ரெண்டுல இருந்து மூணு மணி நேரமா குறைக்கும். அதிகபட்சமா நாலு மணி நேரத்துல போயிடலாம். chennai trichy வழித்தடத்துல போக்குவரத்து நெரிசலை குறைக்க தாம்பரத்துல இருந்து trichy அல்லது தாம்பரத்துல இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சிங்கம் பெருமாள் கோவில்ல இருந்து கிரீன்ஃபீல்டு விரைவுச்சாலை அமைக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் முடிவு செஞ்சிருக்காங்க. ஆறு வழிச்சாலை அமைக்கப்பட இருக்கிற இந்த நெடுஞ்சாலை ஜிஎஸ்டி ரோட்ல இருந்து கட்டப்பட்டு வர்ற chennai பெரிஃபரல் ரிங் ரோட்ல தொடங்கி trichy வரைக்கும் போகும். இது chennai துறைமுகத்தையும் இணைக்கும். இந்த சாலை செயல்பாட்டுக்கு வந்ததும் தூத்துக்குடி, மதுரை மற்றும் பிற தென் மாவட்டங்களிலிருந்து வணிக பொருட்கள் chennai நகருக்குள்ள நுழையாம chennai பெரிஃபரல் ரிங் ரோடு வழியா எண்ணூர் மற்றும் காட்டுப்பள்ளி துறைமுகங்களுக்கு கொண்டு போகலாம். இந்த திட்டத்தின் சாத்தியக்கூறுகள் மற்றும் பிற அம்சங்களை மதிப்பிடுறதுக்கு ஆலோசகர்களோட பல சந்திப்புகள் நடத்தப்பட்டிருக்கு. விரிவான திட்ட அறிக்கை இப்போ இறுதி செய்யப்பட்டு வருது.
கிரீன்ஃபீல்டு விரைவுச்சாலையுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் தீர்மானிக்கப்பட்டிருக்கு. ஆனா எண்டிங் தான் இன்னும் முடிவு செய்யப்படல. அது trichy இல்லைன்னா அதுக்கு அப்பால இருக்கலாம் அப்படின்னு ஆலோசனை செய்யப்படுது. இப்ப ஜிஎஸ்டி ரோட்ல அதிகரிச்சு வர வாகன நெரிசல், எதிர்கால வாகனங்களுடைய எண்ணிக்கை மற்றும் வணிக மற்றும் பிற பொருட்களுடைய போக்குவரத்து ஆகியவற்றை கருத்துல வச்சுக்கிட்டு chennai trichy தேசிய நெடுஞ்சாலைகள்ல மேலும் வளர்ச்சி பணிகளை தொடங்குறதுக்கு முன்னாடி நெரிசலை குறைக்கிற முயற்சிகள் நடந்துட்டு வருது. இப்ப தேசிய நெடுஞ்சாலைகள்ல இருக்கிற கடும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிற விதமா இந்த chennai trichy expressway ஒரு தீர்வா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ trichy to Kovai மற்றும் trichy to chennai இணைக்க போற அந்த ஆறு வழிச்சாலைகள் ப்ராஜெக்ட் பத்தி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.